ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குற்றமற்றவர் என்று தெரிந்ததற்கு பின்பும் மன்னருக்கு அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்ற உணர்வு தோன்றி அவரை சிறையில் அடைத்தார். சிறையில் இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சக சிறை தோழர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி எத்தி வைக்கிறார்கள். இரண்டு சிறை தோழர்கள் தாங்கள் கண்ட கனவினுடைய விளக்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடன் கேட்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்லுகிறார். விளக்கம் சொல்லிவிட்டு என்னை பற்றி உங்களுடைய எஜமானிடம், அரசிடம் சொல்லுங்கள் என்ற தகவலையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்லிவிடுகிறார். அதில் ஒருத்தர் மன்னருடைய அறவையில் அவருக்கு ஊழியராக பலரசம் பிழியக்கூடியவராக இருக்கிறார். இவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயத்தை மறந்து விடுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலம் சிறையில் இருக்கிறார். அப்பொழுதுதான் மன்னருக்கு ஒரு கனவு வருகிறது. மெலிந்த 7 மாடுகள் கொழுத்த 7 மாடுகளை உண்பதாகவும், காய்ந்த 7 கதிர்களும் அதனோடு சேர்ந்த வேறு சில கதிர்களையும் அவர் கனவுல காண்கிறார். இதை தன்னுடைய மக்களுக்கு மத்தியிலே, பிரமுகருக்கு மத்தியிலே சொல்லும் பொழுது, இது ஒரு குழப்பமான கனவா இருக்குதே, இந்த கனவிற்கெல்லாம் விளக்கம் தர முடியாது என்று அரசவையில் உள்ளவர்கள் சொல்லிவிடுகிறார். வித்தியாசமான கனவு தானே. 7 மெலிந்த மாடுகள் 7 கொழுத்த மாடுகளை உண்பதாக கனவு வருகிறது. 7 காய்ந்த கதிர்களும் அதனோடு சேர்ந்த வேறு கதிர்களும் இருப்பதாக கனவு வருகிறது. யாருமே பதில் அளிக்கல, விளக்கம் சொல்ல. இப்பொழுதுதான் இவருக்கு ஞாபகம் வருது, அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த ஊழியருக்கு ஞாபகம் வருது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு, அவர் சொன்னதன் அடிப்படையில் தானே கனவு நிறைவேறி நாமளும் அரசவையில் அரசருக்கு ஊழியராக இருக்கிறோம். ஒருத்தர் வந்து என்னது சிலுவையில் அறையப்பட்டாரு அப்படின்ற செய்தி ஞாபகம் வந்த உடனே அரசரிடம் அவர் முறையிடுகிறார், என்னை நீங்கள் யூசுஃபிடம் அனுப்புங்கள், சிறையில் இருக்கக்கூடிய யூசுஃபிடம் என்னை நீங்கள் அனுப்புங்கள், அவர் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக இருக்கிறார், அவரிடம் கேட்டு வந்து நான் சொல்லுகிறேன் என்று என்ன பண்றாங்க, மன்னர்கிட்ட அவர் சொல்லுகிறார். அப்ப மன்னர் அவர் என்ன பண்றாங்க, அனுமதிக்கிறாங்க. இவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி மன்னர் கனவு கண்டார், இதற்கான விளக்கம் என்ன என்று கேட்கிறான்.
அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, முதல் 7 வருடங்கள் நீங்கள் நல்ல முறையில் விவசாயம் செய்வீர்கள். அப்படி விவசாயம் செய்து அறுவடை செய்யும் பொழுது எல்லாவற்றையும் உண்டு விடாமல் சிறிதளவு உண்டு மிச்சத்தை கதிர்களோடு வைத்திருங்க. பெருமளவு என்னது அனைத்தையும் வீணடிச்சிடாம நீங்கள் எத்தனை அந்த 7 வருஷம் அறுவடை செய்யக்கூடிய கதிர்களை எல்லாம் உங்களுக்கு தேவையான சிறிதளவை பயன்படுத்தி கொண்டு மீதம் உள்ளதை கதிர்களோடு வையுங்கள். அதற்கு பின்னாடி 7 வருஷம் கடுமையான பஞ்சகாலம் வரும். அப்போ அந்த பஞ்சகாலத்தில் அந்த கதிர்கள் எல்லாம் என்னது உங்களுக்கு உணவாக தானியங்களாக பயன்படும். அந்த 7 வருஷத்துக்கு பின்புதான் மழை பொழியக்கூடிய ஆண்டு வரும். அந்த தருணத்தில் நீங்கள் பழச்சாறுகளை எல்லாம் பிழிவீர்கள் என்பதாக என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவிற்கு விளக்கம் சொல்றாங்க. இதை கேட்டு வந்து மன்னர்கிட்ட சொன்னோடனே மன்னர் திருப்தி ஆயிடுச்சு. சரிதான், கரெக்டு தான், இந்த கனவிற்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு சொன்ன உடனே இதை யார் சொன்னது அப்படின்னு இந்த ஊழியர்கிட்ட கேட்கும் பொழுது யூசுப் அப்படின்னு சொன்ன உடனே தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி யாருக்கு ஞாபகம் வருது? மன்னருக்கு ஞாபகத்து வருது. அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சிறையிலிருந்து விடுதலை செய்யுங்க, என்னிடத்தில் அவர் அழைத்து வாருங்கள், அவர் எனக்கு நெருக்கமானவராக இருப்பார், நான் அவரை அந்தரங்க காரியதர்சியாக நல்ல பதவியில் கொடுத்து நல்லபடியாக வச்சிருப்பேன், அவரை வர சொல்லுங்கன்னு என்ன பண்றாரு தூதுவர் அனுப்புறார். இந்த தூதுவர் நேராக போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் என்ன பண்றாங்க, மன்னர் உங்களை வர சொல்லிட்டாரு, உங்களை கைது பண்ணல என்ன பண்ணிட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்பதான் என்ன பண்றாரு, ஒரு பாயிண்டை எடுத்து வைக்கிறார். என்னை குறித்து தவறான ஒரு வழக்கு வந்தது இல்லையா, இப்போ என்னை பற்றி சில பெண்கள் என்னை பார்த்து கையெடுத்து கொண்டார்களே, அந்த பெண்களுடைய நிலை என்ன என்று உன்னுடைய எஜமான்ட்ட அரசன்ட்ட போய் கேள், அவர் என்ன சொல்றாங்க அதுக்கு பின்னாடி தான் நான் இந்த சிறையை விட்டு என்ன பண்ணுவேன், வெளியே வருவேன் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கள் சொல்லும் பொழுது, ஒருவேளை நான் அப்படி ஒரு சிறைச்சாலையில் இருந்திருந்தேன்னா மன்னர் எனக்கு இப்பொழுது ஒரு விடுதலை வாய்ப்பை வழங்கியிருந்தார் என்றால் உடனே நான் விடுதலை ஆயிருப்பேன். ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலம் சிறையில் இருந்தார். விடுதலையாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டதும் கூட அவர் என்ன நினைக்கல, உடனே வரவே இல்லை. என்ன நினைக்கிறாரு, தான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்பட்டால் மாத்திரமே சிறையிலிருந்து வருவேன், எத்தனை வருஷம் சிறையில் இருக்க கூட நான் தயார் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும் என்று என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பொறுமையும் அந்த தியாகத்தை என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாயிச்சு சொல்றாங்க. இப்ப நேரா இவர் போய் என்ன பண்றாருன்னா தூதுவர் மன்னர்கிட்ட போய் சொல்றார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக வழக்கு வந்துச்சு, அப்ப நீங்க அவரை வந்து குற்றமற்றவர் தெரிஞ்சு நீங்க என்ன பண்றீங்க, சிறையில் அடைச்சீங்களே, இது சம்பந்தமான விளக்கம் என்ன, தனக்கு தீர்வு என்ன, நீதி என்ன என்று என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க என்று என்ன பண்றாங்க அந்த செய்தியை சொன்ன உடனே மன்னர் என்னன்னா அரசவை கூட்டுறார். அரசவையை கூட்டி என்ன பண்றாருன்னா, அந்த சில பெண்கள் இருந்தாங்கல்ல, எந்த அமைச்சருடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை மயக்க நினைச்சாங்களோ அந்த அம்மா சில பெண்களை வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுத்தாங்க. அவங்க கையில தான் கத்தியை கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போக சொன்னாங்க. அந்த பெண்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, இவர் ஒரு மனிதரே கிடையாது, இவர் ஒரு வானவர்னாங்க. அப்பதான் அந்த அமைச்சருடைய மனைவி சொன்னாங்க, இப்படிப்பட்ட ஆளா இருக்கும்போது நான் எப்படி அவர் அடையாமல் இருக்க முடியும் அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த அம்மா சொல்லிட்டு, யூசுப் நல்லவர் தான், அந்த பெண்களுக்கு மத்தியில் சொல்றாங்க, அந்த அம்மா யூசுப் நல்லவர், அவர் தவறு செய்யல, நான் தான் தப்பு செய்ய நினைச்சேன், ஆனா இவர் சம்மதிக்கல, என்ன பண்ணிடுவேன், இவர் நான் விட மாட்டேன், இல்லைன்னா சிறையில் அடைப்பேன்னு சொன்னாங்கல்ல. இப்போ அந்த பெண்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா சபைக்கு வர்றாங்க. அப்போ அவர் கேட்குறாங்க, மன்னர் கேட்குறாங்க, என்னம்மா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, குல்னா ஹசான் இல்லா, அல்லாஹ் தூய்மையானவன், மா அலிம்னா அலைஹி மின் சூயின், யூசுஃபிடம் நாங்கள் எந்த தவறையும் பார்க்கவில்லை அப்படின்றாங்க. சாட்சி சொல்லிடுறாங்க, நாங்க யூசுப் அலை, ஏன்னா அந்த அம்மா தானே இவங்க சொன்னாங்க, யூசுப் எந்த தப்பு செய்யல, நான் தான் அடைய முயற்சி செய்யன்னு சொல்லி என்ன பண்றாங்க, விருந்துக்கு அழைத்து அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இதை இவங்க என்ன பண்றாங்க, விசாரணை மன்றத்தில் சொல்றாங்க, யூசுப் தவறு செய்யவே கிடையாது, யூசுப் நல்லவர் தான் என்று என்ன பண்றாங்க அந்த ஒட்டுமொத்த பெண்களும் சொல்லும் பொழுது அப்பதான் அந்த அம்மா சொல்றாங்க, உண்மை வெளிப்பட்டுருச்சு, இதுக்கு மேல மறைக்க முடியாது, நான் தான் தவறு செய்தேன். ஓப்பனா அந்த அம்மா சொல்றாங்க, நான் தான் தவறு செய்தேன், யூசுப் தன் சொல்லில் உண்மையாளர். அவர் என்ன சொன்னார், நான் குற்றமற்றவர் சொன்னார்ல, அவர் சொல்லக்கூடிய சொல் என்னது, உண்மையானதா. நான் ஏன் இதை ஒத்துக்கிட்டேன் தெரியுமா? அந்த அம்மா அதுக்கும் சொல்றாங்க, என்னுடைய வீட்டுக்காரர் மறைவாக இருக்கும் பொழுது நான் பகிரங்கமாக தவறு செய்தேன்னு என்னது அவர் நினைச்சிடக்கூடாது, அவருக்கு நான் துரோகம் இழைக்கல அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காகத்தான் ஒத்துக்கிட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மா அடையத்தான் முயற்சி செஞ்சாங்க, தப்பு நடக்கல, விபச்சாரம் என்பது என்னது நடக்கல, அடைய முயற்சித்தாங்க, ஆனா தவறு நடக்கல, அதை என் வீட்டுக்காரர் நினைக்கணும்ல அப்படின்றதுக்காகத்தான் நான் என்ன பண்றேன், இதை ஒத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த மன்றத்தில் சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த அம்மா சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த அமைச்சர் மனைவி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களும் பொருந்தக்கூடியதான். நம்முடைய உள்ளமும் இப்படித்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா யாராக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய மனிதர், ஞானி, சாமியார் யாராக இருந்தாலும் சரிதான், அவுலியாவாக இருந்தாலும் சரிதான், முல்லாவாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், இப்படி தாங்கிறது நிரூபிக்கிறான். அந்த அம்மா அழகா சொல்றாங்க, வமா உபர்ரிஉ நஃப்சி, என் உள்ளம் தூய்மையானது என்பதை நான் சாதிக்கவில்லைன்றான். என்னுடைய உள்ளம் தூய்மையானது, நான் ரொம்ப பரிசுத்தமானவன் அப்படின்னு என்ன பண்ணல, நான் சாதிக்கவே இல்லை. இன்ன நஃப்ஸல அம்மாரத்தம் பிஷூஇ இல்லாம ரஹிம ரப்பி, என்னுடைய இறைவன் அருள் புரிந்ததை தவிர என்னுடைய உள்ளம் அதிகம் தீமையைத்தான் நாடுகிறது அப்படின்னா. இதுதான் எல்லா மனிதனுடைய நிலைமை. யாருடைய உள்ளம் என்னது பரிசுத்தம் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அல்லாஹ்வே சொல்ற, உங்களை நீங்கள் பரிசுத்தவான்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், முடியவே முடியாண்டாம். ஏன்னா நம்முடைய உள்ளம் என்பது என்னது, எப்பொழுதுமே நல்லதை விட தீமையை தான் நாடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்லதை நாடுகிறதா என்றால் எடுத்த உடனே தீமை தான். காசு பொருளாதாரம் தர்மம் செய்யணும்னு நினைச்சா அதை நினைக்க விடாம தடுக்கக்கூடிய எண்ணம் தான் முன்னாடி வந்து நிற்குது. தொழுகலாங்கிறத நினைக்கிறத விட தொழுகைக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய காரியத்தை தான் நிற்குது. பார்வையை தாழ்த்தணும்னு நினைக்கிறத விட கொஞ்ச நேரம் பார்த்து ரசிச்சா என்ன அப்படிங்கிறத என்னது நம்முடைய உள்ளத்தில் வந்து விடுகிறது. யாரும் சரி, இதிலிருந்து விதிவிலக்கு ஆக முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார், ஆதமின் மகனுக்கு அல்லாஹ் தஆலா விபச்சாரத்தின் பங்கை அவன் மீது எழுதிவிட்டான்.
விபச்சாரத்தின் பங்கை எல்லா மனிதரும் அடைந்து விடுவார். கண்ணால விபச்சாரம் செஞ்சிருவான், யாரா இருந்தாலும் சரிதான், அல்லது கையால் விபச்சாரம் செஞ்சிருவான், அல்லது காலால் விபச்சாரம் செஞ்சு விடுவான், உள்ளத்தால் விபச்சாரம் செய்திருவான். அதற்கப்புறம் அவனது பெரும் விபச்சாரத்தை அல்லாஹ் நாடினால் தான் செய்வான். அப்ப இந்த இது என்னது அடைஞ்சே தீருவார். கண்கள் பார்க்கக்கூடியது, உள்ளம் நினைக்கக்கூடியது, கைகள் செய்யக்கூடியது, இவற்றை எல்லாம் என்னது ஆதமின் மகன் அனுபவித்தே தீர்வான் என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இதைத்தான் இந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட் வழியாக சொல்றான். என் உள்ளம் பரிசுத்தமானது நான் சொல்லலை, என் உள்ளம் தீமையை தான் நாடுகிறது. அல்லாஹ் நாடினால்தான் தீமையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அல்லாஹ் நம்ம என்ன பண்ணணும்? நல்லவனாக மாற்ற வேண்டும், கண்ணியமானவனாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி நம்மளை பாதுகாத்தாலே தவிர என்னது இது மாதிரியான அசிங்கத்தில் நாம் போய் விழுந்து விடுவோம் என்று சொல்லிட்டு அந்த அம்மா திரும்ப சொல்றாங்க, இன்ன ரப்பி கஃபூரு ரஹீம், என்னுடைய இறைவன் மன்னிக்கக்கூடியவன், என்னுடைய இறைவன் நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த அம்மாவை என்ன பண்றாங்க ஒத்துக்கொள்கிறார்கள். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர் வர சொல்றாங்க, யூசுஃபே நீங்க வாங்க என்ன பண்றாங்க ஸ்டேட்மெண்ட் அதை கொண்டு போய் சொல்லிடுறாங்க, நீங்க குற்றமற்றவர் என்று விசாரணை மன்றத்தில் நிரூபிக்கப்பட்டுச்சு, அதனால உங்களை நாங்கள் என்ன பண்றோம் வெளியே விடுகிறோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்றாரு. என்ன பொறுப்பாக இருந்தாலும் என்னது உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு என்ன பண்றாரு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அந்த மன்னர் சொன்னோடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கருவூலங்களுக்கு என்னை பொறுப்பாளராக மாற்றுங்கள் அப்படிங்கிறார். கருவூலங்களுக்குன்னா நிதி அமைச்சர் அப்படின்றார், ஃபைனான்ஸ் மினிஸ்டரா என்ன பண்ணுங்க என்னை நீங்க ஆக்குங்க அப்படின்னு என்ன பண்றாரு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்ல அறிவை கொடுத்துருக்கான், அதுல ஒரு விஷயம் இருக்கிறனால தான் அல்ல என்னது இதை சொல்லி காட்டுறாங்க. இல்லைன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசனே கேட்கலாம்ல, அரசன் எதை வேணாலும் தருவதற்கு தயாரா இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க, என்னை நிதி அமைச்சராக மாத்துங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர் என்னது நிதி அமைச்சராக மாற்றப்படுகிறார். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு என்ன பண்றாங்க பூமியில, அந்த பூமியில எகிப்து தேசத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விரும்பியவாறு நல்ல முறையில் என்ன பண்றாங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல தான் அந்த பஞ்சமிகு ஆண்டு வருகிறது. இப்ப எல்லாம் என்ன நடக்குது, நல்ல செழிப்பான வருஷம், எல்லாம் அறுவடை பண்ணி என்னது தானியங்களை ஃபுல்லாக சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்த 7 வருஷம் வருது. 7 வருஷத்தோட முதல் வருஷம் ஆரம்பம் பாரு, பஞ்சம், மழை இல்லை, தானியம் இல்லை, வறட்சியாகி போயிடுச்சு, எந்த பயிர் பட்டையும் இல்லை. அப்போ அரசாங்கத்தின் சார்பாக என்ன பண்ணுறாங்கன்னா தானியங்கள் எல்லாம் சேமிப்பு கிடங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட அறிவிப்பு செய்கிறாங்க. யாரெல்லாம் தானியம் வேணுமோ உங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை எங்கிட்ட கொடுத்து வாங்கிக்கோங்க, பொருட்கள் இல்லைன்னு என்னது தர்மமாக கொடுப்பாங்க. அரசு எப்படின்னா ஏதேனும் பொருட்களை கொடுத்து தானியத்தை வாங்கிக்கலாம், பொருட்கள் இல்லைன்னா தர்மமாகவே என்னது அரசின் சார்பாக கொடுத்து விடுவோம் அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாங்க. இப்போ அறிவிப்பு செய்யும் போது தான் இந்த 10 சகோதரர்களும் என்ன பண்ணுறாங்க கிளம்பி வர்றாங்க. யாருடைய 10 சகோதரர்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் 10 சகோதரர். அவங்களுக்கு பெரிய அளவு என்னது வறுமை ஏற்பட்டு விடுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அத்தா வயசானவராக இருக்கார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண்கள் என்னது தெரியலை, அவரால் என்ன பண்ண முடியாது, நடந்து செல்ல முடியாது, பார்வையற்றவராக மாறி விடுகிறார். 10 சகோதரர் என்ன பண்ணுறாங்கன்னா நேரம் என்ன பண்ணுறாங்க அவங்களிடம் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம்னு வர்றாங்க.
யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்க்குறாங்க. பார்த்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு குரூப்பாக வந்து நிற்கிது, 10 குரூப், 10 பேர். ஆளை பார்த்தா கண்டுபிடிச்சிட்டாங்க, இது நம்ம டிக்கெட்டு, நம்ம ஆளு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்டுபிடிச்ச உடனே அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, நாங்கள் குறைவான பொருள் தான் கொண்டு வந்திருக்கோம், ஆனாலும் பார்த்து எங்களுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு உடனே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒரு சகோதரன் இருக்கிறானே உங்களுக்கு தெரியுமா? சகோதரன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சகோதரன் புன்யாமின் இருக்கார்ல, அவரை குறித்து ஞாபகப்படுத்துறாரு. ஒரு சகோதரன் இருக்கிறார்ல, ஆமாம், அவரை கூட்டிகிட்டு வந்தால் தான் காசு, அவரை கூட்டிகிட்டு வந்தால் தான் தானியம், இல்லைன்னா தானியத்தை தரமாட்டேன் அப்படின்றாரு. அவர் சொல்கிறாங்க, எப்படிங்க, ஏற்கனவே எங்கள் அத்தா விஷயத்தில் நாங்கள் என்னது படாத பாடு பட்டுட்டோம், ஒருத்தர் ஏற்கனவே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், தொலைச்சாச்சு, திரும்ப எங்கள் அத்தா என்ன பண்ண மாட்டார், இன்னொருத்தரை அனுப்பவே மாட்டார் அப்படின்னு அவங்களுக்குள்ள மசூரா பண்ணுறாங்க. அந்த 10 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிகிட்டு போய் அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு ஏமாற்றி போய் காணாமாக்கி விட்டோம். இப்போ இன்னொரு பையனை எப்படி அனுப்புவார் அத்தா? அனுப்ப மாட்டார். இப்போ என்ன செய்யறது? கிடைக்கலன்னா என்ன கிடைக்காது, தானியம் கிடைக்காது. அப்போ நம்ம வறுமையில் வாழணும், என்ன செய்யணும் முடிவு பண்ணும் பொழுது அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம நேராக போய் அத்தாட்ட போய் சொல்லுவோம், வேறு வழி இல்லை, இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சொல்லி வைக்கிறாங்க. வேற வழி இல்லை, யூசுப் தம்பியை கொடுத்தா தான் தானியம் தருவேன்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நமக்கு தானியம் கிடையாதுன்னு அத்தாவை என்ன பண்ணுவோம், கன்வின்ஸ் பண்ணி நாம யூசுப் தம்பி புன்யாமினை கூப்பிட்டு வருவோம்னு என்ன பண்ணுறாங்க, மசூரா பண்ணிட்டு நேரம் என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க. இதுக்கிடையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணா, அவங்க பொருட்களை எல்லாம் இவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. யார்கிட்ட? அரசாங்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட கொடுத்துட்டாங்க. நிதியமைச்சராக இருக்கார்ல, இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் அவங்களுக்கு தெரியாமலே அவங்க மூட்டைக்குள்ள என்னது இவர் வச்சு கொட்டகத்து மேலே ஏற்றி விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க நேராக வர்றாங்க. நேராக வந்து அத்தாட்ட வந்து சொன்னால் அத்தா ஏற்றுக்க மாட்டேங்கிறார். ஏன்? ஏற்கனவே ஒரு பிள்ளையை தொலைச்சிட்டார், இவங்க தான் கூட்டிகிட்டு போய் என்னது ஓனாய் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சில விஷயங்கள் அல்லாஹ் தஆலா யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான், அதை அவர் வெளிப்படுத்தவே இல்லை. இவங்களுக்கு தெரியாதுல, அவர் நபின்னா அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை சொல்லி வைப்பாங்க, எந்த விஷயங்களை சொன்னால் எந்த விஷயங்களை சொல்லலை அப்படிங்கிறது என்னது, நமக்கு சில விஷயங்களை வெளிப்படுத்தவும் இல்லை. அப்போ அவர் என்னென்னா, நான் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறார். அனுப்ப மாட்டேன்னு அந்த ஒட்டக கூட்டத்தாரோட கேட்டுக்குங்க, எங்களோட வந்த கூட்டம் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் தங்களுடைய ஒட்டகத்தில் உள்ள அந்த சுமையெல்லாம் இறக்கி பார்த்தா அவங்க கொண்டு போன பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கு. பார்த்தீங்களா, எங்கள் பொருட்கள்லாம் அப்படியே இருக்கு. பொருட்களை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணல, நாங்கள் ஒன்றும் ஏமாற்றி பொய்யெல்லாம் சொல்ல, பொருட்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இனிமேல் திரும்ப கொண்டு போய் பொருளை கொடுத்தா தான் தானியம் கிடைக்கும். அதனால யூசுப் தம்பி அனுப்புங்க, அனுப்பிச்சிருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்புறோம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். சரி, அந்த ஒட்டக கூட்டத்தார் சாட்சி சொல்கிறாங்க, கொண்டு போன பொருளும் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அனுப்பிச்சுட்டு, இருந்தாலும் உங்களை நம்பி அனுப்புறது எனக்கு பயமா இருக்குது, என்னுடைய இறைவனை நான் நம்புறேன், அழகிய பொறுமையோட நான் இருக்கிறேன் என்ன பண்றாங்க சொல்லிவிட்டு புன்யாமின் என்ன பண்றாங்க, அவரோட அனுப்பிச்சிடுறாங்க. நேராக போனால் புன்யாமினை பார்த்தோன்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தனியாக கூட்டு வர்றாரு. தனியாக கூட்டு வந்து, நான் யார் தெரியுமா, நான் தான் யூசுப், உன்னுடைய சகோதரன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவரை பாசமாக கட்டி எடுத்து, நீ என் கூட இரு, நீ என் கூட இருக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன், அதுக்கு நீ என்ன பண்ணு, ஓகே சொல்லி என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரை வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, வைத்துக்கொண்டு இவங்களுக்கு தானியங்களை ஃபுல்லாக அள்ளி கொடுக்குறாங்க.
அள்ளி கொடுத்துட்டு இந்த மூட்டையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவருடைய தம்பி புன்யாமின் வந்தார்ல, அவருக்கு ஒரு மூட்டையில தானியத்தை கொடுக்கும் பொழுது அந்த மூட்டைக்குள்ள அரசருடைய விலை உயர்ந்த ஒரு குவளை ஒன்றா உள்ள வச்சுறாரு. யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வச்சு என்ன பண்றாரு? கட்டி ஏற்றி விட்டு இவர் என்ன பண்றாரு? ஆளை ரெடி பண்ணி குவளையை காணும்னு சொல்ல சொல்லுங்கன்றார். அப்போ அமைச்சர் மன்னர்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அரசருடைய விலை மதிக்க முக்கியாத ஒரு குவளையை காணோம் அப்படின்ட்டாங்க. இவங்க நிப்பாட்டாங்க. இவங்க கிளம்ப தயாராக இருக்கிறாங்க. இவங்க நிப்பாட்டி எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணணும் உங்களே சொல்லி, நாங்களாம் திருடலை, நாங்களாம் அப்படிப்பட்ட ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, யாராக இருந்தாலும் செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. செக் பண்ணால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தம்பி புன்யாமியுடைய மூட்டைக்குள்ள அந்த கோலை இருக்கு. ஐயோ இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இல்லை இவர் தான்ட்டாங்க. எப்படி மாட்டி விடுவாங்க, நாங்கள் இல்லை இவர் தான் அப்படின்னு உடனே இதுக்கு என்ன தண்டனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருடர்னு சொன்னீங்கல்ல, இப்போ உங்கள் ஆள் தான் திருடி இருக்காரு, இப்போ என்ன செய்ய அப்படின்னு. அப்படின்னா எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் திருடுவதற்கு என்ன தண்டனை கொடுப்போம்னா, யார் திருடினாலும் அவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், கைது பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றாரு. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஐடியாவே தான், தம்பியை தாங்கூட வச்சுக்கணுங்கிறது. ஏன்னா அன்னைக்கு உள்ள அந்த சட்டம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த சட்டத்தின் அடிப்படையில் மன்னர்கிட்ட சம்மதம் வாங்கி யூசுஃபை தன் பக்கத்தில் வைக்க முடியாது. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு வியூகம் அமைச்சு என்ன பண்றாங்க, பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணோன்னு அவங்க திரும்ப சொல்றாங்க, இவர் திருடி இருந்தா யாரு, புன்யாமின் திருடி இருந்தா இவருடைய அண்ணன் யூசுஃபும் திருடி இருப்பார். யார்கிட்ட சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம்டே சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்க தான் கெட்ட கூட்டம், நீங்க தான் கெட்ட மனிதர்களா இருக்கிறீங்க, பொய் சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை எனக்கு நீங்க வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் புகழ ஆரம்பிச்சிடறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் தெரியாம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, நீங்க தர்மம் செய்யக்கூடியவர், அல்லாஹ்வுக்காக நிறைய தர்மம் செய்யுங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, எங்களுக்கு கூடுதலாக கொடுக்க என்ன பண்றாங்க, கொடுத்துறாங்க. இவங்க தானியத்தோட வர்றாங்க. யார் இல்லை, புன்யாமின் இல்லை. அத்தாட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்து போச்சு, அவங்க வந்து மன்னருடைய அரசவையில் புன்யாமின் மாதிரி திருடிட்டாரு, பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவருக்கு ஒரே கவலை, சரியான கவலை. ஏற்கனவே பாசம் மிகுந்த ஒரு மகனை இழந்துட்டோம், இப்போ இன்னொரு பாசம் மிகுந்த மகனை என்னது இவங்களால இழந்து விட்டோம் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தை என்ன பண்றாங்க, அழுது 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 என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, முறையிடுறாங்க. முறையிட்டு அதுக்கப்புறம் இல்லை விடக்கூடாது, எல்லாரும் முதல் கிளம்புங்க, போய் யூசுஃபை கண்டுபிடிங்க. அவர் சொல்றார், யூசுஃபு கொலை செய்யப்பட்டார்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் தம்பி 10 பேர் என்ன சொன்னாங்க, யூசுஃபை ஓனாய் சாப்பிட்டுச்சுன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? யூசுஃப் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் போங்க, நீங்க கிளம்பி போய் யூசுஃபை கண்டுபிடிங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றான், யூசுஃபு ஓநாயால் சாப்பிடப்படலை, அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்காங்கிற வகையை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அறிவிச்சனால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தெரியுது தான் மகன் எங்கேயோ உயிரோடு இருக்கிறான், போங்க அவரையும் கண்டுபிடிச்சிட்டு நீங்க இப்ப கூட்டிட்டு போனீங்களா புன்யாமின், அந்த தம்பியும் கூட்டிட்டு வாங்க, அவங்க 2 பேரும் இல்லாமல் நீங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாரு, அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. நேராக இவங்க போறாங்க. இவங்க போய் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வர சொல்லுங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அந்த தம்பியை கொடுக்க சொல்லுங்க, எங்கள் அத்தா என்னது ரொம்ப கவலைப்படுறாரு, ரொம்ப வயதானவராக இருக்காரு, அவர் மேலே ரொம்ப பாசம் உடையவராக இருக்கிறாரு, அதனால என்ன பண்ணுங்க நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு. நான் அனுப்பிச்சி விட மாட்டேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறேன், என்ன யாருன்னு தெரியுதா?
இவங்க பார்க்க, நீங்கள் யாரு? நான் தான் உங்கள் சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது, யார் இவங்களை எல்லாம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இவங்க எப்படி நினைச்சாங்கன்னா, யூசுஃப் அத்தாவிடத்தில் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். அத்தா பாசமா என்ன பண்றாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம கொஞ்சிறாரு. இவரை தூக்கி கடாசரன் எங்கிட்டா போய் தொலையட்டும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் சேர்த்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாம கொடுக்குறவரா எல்லாம் வச்சு அவர் தம்பி எப்படி ஆக்கிட்டாரு, வாங்கக்கூடியவர்களாம் வச்சுட்டாரு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அவர் செம சாக்கு, என்னடா இது இவ்வளவு ஜெகஜோதியா ரொம்ப அமைச்சர் இல்லை நிதி அமைச்சர்னா அந்த காலத்துக்கு எகிப்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எகிப்துடைய சாம்ராஜ்யங்களை பற்றி எல்லாம் நம்ம வரலாறுல படிச்சிருப்போம். பிரமிக்கத்தக்க எனது அரண்மனைகளும் அவ்வளவு செல்வாக்கு மிக்கதா இருக்கும். அல்லாஹ்வே என்ன சொல்றான், அவர் விரும்பியவாறு வாழ்ந்தாருங்கிறான். நல்ல சுகபோகமாக ஹலாலான முறையில் அழகா நல்ல முறையில் வாழ்ந்தார். அப்படி செல்வ செழிப்போட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கும்போது என்னாச்சு, நாம ஒன்று நினைச்சோம், ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வேற மாதிரி ஆயிட்டாரு, அவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு அவங்க எல்லாம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அழுக ஆரம்பிச்சோடனே இவர் சொல்றாரு, உங்களை நான் பழி வாங்கல அப்படின்ட்டார். இது உண்மையிலேயே இது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருள் சொல்லலாம். இப்போ நம்மளா இருந்தால் இந்த சான்ஸ் எப்படி நம்ம என்ன பண்ணுவோம், செத்தாண்டா என்னை என்ன பாடுபடுத்தின, சின்ன பிள்ளைல என்ன வந்தா இன்னைக்கு வைக்கிறேன்டா உனக்கு, ஒவ்வொருத்தரும் கொண்டு போய் செல்லில் வை, சிறையில் வை, இவனை ஃபுல்லாக வெளுத்து வாங்க என்ன பண்ணிடுவான், வாங்கிடுவான். இது இந்த பலிக்கு பலி, சின்னதாக போடான்னா திரும்ப போடான்றான். அடிச்சானா என்னைக்காவது ஒரு நாள் தெரியாம ஓடி வந்தாலும் அடிச்சுட்டு போயிடுறான். கேட்டான் அன்னைக்கு அடிச்சாலும் இன்னைக்கு அடிச்சேங்கிறான். அப்போ மனுஷன் மறக்க மாட்டேங்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு எத்தனை வருஷம் சிறையில் இருந்தாங்க, இவங்கனால தானே. இவர்கள் வந்து தூக்கி போடவில்லை என்று சொன்னால் அத்தாவோடு நல்ல முறையில் இருந்திருப்பார்ல. அப்ப தந்தையை பிரிந்து தாயை பிரிந்து சின்ன வயசுல கஷ்டப்பட்டு கல்லாத்தால கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்து அங்கேயும் கஷ்டப்பட்டு அதுக்கு பின்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒரு நல்ல நிலை கொண்டு வந்திருக்கான பல சோதனைகள் பின்னாடி தான் கிடைச்சிருக்கு. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களை நான் இன்னைக்கு நான் பழி வாங்கலை, அல்லாஹ்வுக்காக உங்களை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு. இது உண்மையிலேயே ஒரு மூமினிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு. நமக்கு எதிராக யாரேனும் ஒருவர் அல்லது ஏதேனும் ஒரு சமூகம் நமக்கு எதிராக ஒரு தவறு செய்வார்களே ஆனால் அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று விரும்பினால் நாம முதல்ல மன்னிச்சிடணும். நம்மகிட்ட ஒருத்தர் தப்பு செஞ்சிடாரு, தொலைஞ்சு போகும், அல்லாஹ் தான் உன்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், மன்னித்து விடுவோமே. ஆனால் அல்லாஹ் நம்மை மன்னிச்சிடும், மன்னிக்கணும். அல்லாஹ் தாலா என்ன சொல்றோம், அபூபக்கர் ரலியல்லாஹு விஷயத்தை சொல்லும் பொழுது கூட நான் அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டீர்களா என்ற வசனத்தை என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அவதூறு சொல்லப்படக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அது மாதிரி இங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, தனக்கு அவர்கள் செய்த துரோகத்தை எல்லாம் மறந்து விடுகிறார். சகோதர பாசம், அப்ப எவ்வளவு பாசமா இருந்திருக்காரு யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் வேஷத்தோடு இருந்திருக்கிறாங்க, இவர் நடிச்சிருக்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நம்ம தள்ளி விட்டுறோம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இல்லை, எல்லாம் என் தம்பிமார்கள் தான், எல்லாம் அண்ணன்மார்கள் தான் அப்படின்னு என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிரியத்துடன் நடந்து கொண்டு உங்களை நான் பழி வாங்க மாட்டேன், அல்லாஹ் தான் உங்களை நான் மன்னிச்சு விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சட்டையை கொடுத்திருந்தா போ, கொண்டு போய் எங்கள் அத்தாட்ட கொடு அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, நேராக வந்து உள்ள நுழையிறாங்க. ஊருக்குள்ள நுழையும் பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யூசுஃபுடைய வாசத்தை நான் நுகர்கிறேங்கிறாங்க.
ஊருக்குள்ள அப்பதான் உள்ள நுழைகிறாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாசத்தை நான் உணர்கிறேன் அப்படின்னு சட்டையை கொண்டு போய் எடுத்து போடுறாங்க. அவருடைய பார்வை தெரிந்து விடுகிறது. யார் பார்வை? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வை தெரிந்து விடுகிறது. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன விஷயம் கேட்டோன்னு எல்லாத்தையும் சொன்னேன் வாங்கன்னு போறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்க போனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தாயையும் தந்தையும் என்ன பண்றாங்க, கட்டி அணைத்து அவர்களுடைய அரியணை, மன்னருடைய அரியணையில் இருவரையும் என்ன பண்றாங்க, உட்கார வச்சுட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல உட்கார்றாங்க. எல்லாரும் பணியிறாங்க. யாரு? தம்பிமார் அண்ணன்மார்கள் என்னது என்னது எல்லாரும் பணியிறாங்க. அவருடைய தந்தையும் தாயும் பணியிறாங்க. அப்பதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அத்தாவே சின்ன பிள்ளை ஒரு கனவு கண்டேன் தெரியுமா, 11 நட்சத்திரங்கள் எனக்கு பணிவதாகவும் சூரியன் சந்திரன் எனக்கு பணிவதாக கனவு கண்டேனே, அதற்கான விளக்கம் இதுதான் அப்படின்னு உடனே அல்லாஹ் தஆலா சொல்றான், யூசுஃபுக்கு நான் ஆட்சியையே கொடுத்தோம் அப்படிங்கிறது. முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அமைச்சராக தானே இருந்தார். அமைச்சராக இருந்தவருக்கு அந்த தேசத்துடைய ஆட்சியை நாம் கொடுத்தோம். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் என்ன பண்ணுவோம், கூலி வழங்குவோம் என்று என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலாகித்து சொல்லுகிறான் என்றால், சோதனைகள் வரும் பொழுது பொறுமையாக இருந்து அல்லாஹ்வை முழுமையாக நம்பினால், தவக்கல் வைத்தால் அல்லாஹ் மறுமையில் மாத்திரமல்ல இவ்வுலகிலும் நம்மை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பான் என்பதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிக அழகிய வரலாறாக நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த படிப்பினை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைய சஹருடைய முடிவு 5:07, இஃப்தாருடைய நேரம் 6:28, பள்ளிவாசலில் தொழுகைக்கான ஃபஜ்ருடைய இக்காமத் 5:25. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. ஃபித்ராக்கு கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் விரைந்து கொடுத்துருங்க. ஏன்னா அதுக்கான பொருளாதாரத்தை வாங்கி நம்ம உரிய இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஒரு நபருக்கு 130 ரூபாய் என்று என்ன பண்ணிருக்கோம், நிர்ணயம் செஞ்சிருக்கோம். இஸ்லாம்.